Episode 95. சிற்பியின் அதிசயம். தெனாலி கிராமம் அழகிய மண்மேடுகளில் சூழப்பட்டு, நீண்ட நதிகள் ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனம் கவரும் இடமாக இருந்தது. அங்கு வாழ்ந்தவர் சிற்பி வீரமணி. சிற்பக்கலையில் உச்சம் அடைந்தவர். அவர் தொடுபட்ட கற்கள் கூட உயிர் பெற்றது போல தோன்றும். ஆனால் அவரது வாழ்க்கையில் ஒரு சோதனை ஏற்பட்டது. சோதனை ஒரு பொய்க்கதை அல்ல. வீரமணி ஒரு நாள் தனது சிற்பச்சாலையில் அமர்ந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிற்பத்தை வடிவமைக்கத் தொடங்கினார். அது ஒரு மனிதன் போலவே இருந்தது, ஆனால் கண்களில் வாழ்வின் ஒளி காணப்பட்டது. அவரது கைவேலை தனித்து பிரதிபலித்தது. மக்கள் இந்த சிற்பத்தை பார்த்ததும் அதிசயித்து, இது உண்மையான மனிதன் போலவே இருப்பதாக எண்ணினர். அந்த ஊரின் அரசன் விஜயராஜன் சிற்பத்தை பார்த்து அதிசயித்தார். வீரமணி, இது உண்மையாகவே ஒரு அதிசயம். ஆனால் இந்த சிற்பம் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் இது உயிரற்றது. நீ உயிரை கொடுக்க முடியுமா? என்றார். வீரமணி சிரித்தார். மன்னா, கலையின் சிறப்பு அதை உணருபவர்களின் கண்களில் தான் உள்ளது. ஆனால் மரணத்தை கூட வெல்லும் ஒரு சிற்பம் செய்ய முடியுமா என்பதை நீங்கள் நேரில் காண்பீர்கள். வீரமணியின் புதிர். அந்த உடன்படிக்கையின் கீழ் வீரமணி ஒரு புதிய சிற்பத்தை கைப்பிடித்தார். இது முந்தையதை விடவும் சிறப்பாக இருந்தது. அது சாதாரணமான மனிதனைப் போலவே தோன்றியது. ஆனால் அதில் ஒரு வேற்றுமை இருந்தது. அதன் கண்களில் துன்பமும் மகிழ்ச்சியும் கலந்த ஒளி இருந்தது. மக்கள் அனைவரும் மன்னரின் அரண்மனைக்கு கூடிவந்தனர். இது உண்மையில் உயிரோடு இருப்பது போலவே உள்ளது என்று அனைவரும் வியந்தனர். மன்னர் ஒரு சோதனை செய்ய தீர்மானித்தார். இந்த சிற்பம் உண்மையாகவே உயிர் வாழுமா என்று தெரிந்து கொள்ள அவர் தன் அமைச்சர்களுடன் கூடி ஒரு குறும்பு திட்டம் தீட்டினார். தெனாலியின் நகைச்சுவை. அரண்மனையில் குறும்பு செய்வதில் புகழ்பெற்றவர் தெனாலிராமன். மன்னர் அவரை அழைத்து, நீ இந்த சிற்பத்துக்குப் பதில் சொல்லச் செய்ய முடியுமா? என்று கேட்டார். தெனாலிராமன் சிரித்துவிட்டு சிற்பத்துக்கு அருகே சென்றார். ஏய், நீ பேசுவாயா? உன் கண்களில் உண்மை தெரிகிறது. ஆனால் பேச முடியுமா? என்று கேட்டார். எதுவும் நடக்கவில்லை. தெனாலிராமன் சிறிது நேரம் சிந்தித்து சிற்பத்தின் காதில், மன்னருக்கு ஒரு ரகசியம் தெரிந்தால் உன் கண்களை உடைக்கச் சொல்லுவார் என்று சொன்னார். அந்தச் சொற்களை கேட்டதும் அருகில் இருந்த உண்மையான மனிதன் பயந்து ஓடிவிட்டான். மன்னர் மற்றும் கூட்டத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். வீரமணியின் சிற்பம் என்ற பெயரில் ஒரு மனிதனை அரண்மனைக்குள் கொண்டு வந்துவிட்டனர். மன்னர் ஒரு நிமிடம் அசந்து போய் பின் பெரிய சிரிப்புடன், வீரமணி, நீ மரணத்தையே வெல்லவில்லை. ஆனால் மக்களை கலை மூலம் ஏமாற்றும் திறமை உன்னிடம் இருக்கிறது என்றார். மக்கள் அனைவரும் சிரித்தனர். வீரமணி தனது சிற்பத்தை வைத்திருக்கும் வழியில் தெனாலிராமன் தன் வேடிக்கையை முடித்தபடி புறப்பட்டான். கலை என்றும் அழிவற்றது. ஆனால் அதையும் விட மக்களின் நகைச்சுவை மேலாகும்.